அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில தினங்களில் பார்க்கும் பொழுது புரட்டாசி அமாவாசை, அதாவது மகாலயபட்சம் ஆரம்பமாகிறது. இந்த மகாலயபட்சம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு வருவது நம்மளுடைய பித்ருக்களுக்கான வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த மகாலயபட்ச அமாவாசைக்கு கூடுதல் சிறப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையை நாம தவிர்த்தாலும் கூட இந்த மகாலயபட்ச அமாவாசை அன்று நாம நம்மளுடைய பித்ருக்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு செய்யக்கூடிய தான தர்மங்கள், சிரார்த்தங்கள், திதி போன்ற அனைத்து வழிபாடுகளையும் நாம மேற்கொள்ளும் பொழுது நமக்கு அதீத நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கை வளமாகவும் செழுமையாகவும் நாம நம்மளுடைய பித்ருக்களையும் முன்னோர்களையும் வழிபடுவது அப்படிங்கிறது சால சிறந்த ஒரு விஷயம். அதிலும் அமாவாசை தினத்துல நாம வழிபடும் போது அதி நன்மை நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அமாவாசை அப்படின்னாலே நாம நம்மளுடைய முன்னோர்களுக்குரிய வழிபாட்டை முதல்ல செய்வோம். இறை வழிபாடு அதற்கு பிறகுதான். அமாவாசை நாளில் மட்டும் வந்துச்சுன்னா நாம முதல்ல பண்ணக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது நாம நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள். முன்னோர்களை நாம முதல்ல வழிபாடு பண்ணுவோம், அதற்கு பிறகுதான் இறை வழிபாட்டையே நாம மேற்கொள்ளுவோம். அப்படி ஒரு சிறப்பு மிகுந்த இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவும் மகத்துவம் பெற்றதாக இருக்கப்பெறுகிறது. இந்த அமாவாசை நாளில் நம்மளுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அது நம்மளுடைய பித்ருக்கள் கிட்ட வேண்டிட்டு நாம என்ன விரதம் இருந்தாலும், வழிபாடு பண்ணாலும், படையலிட்டு வேண்டினாலும், சிரார்த்தம், திதி, தான தர்மம் எது செய்தாலும் அது நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். தற்போது புரட்டாசி ஆரம்பமாகக்கூடிய நிலையில நமக்கு பித்ரு தோஷம், பித்ருக்களுடைய சாபம் இருக்கு அப்படின்னா அதை நீங்க நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில நன்மையை ஏற்படுத்துங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பலரினுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கு பித்ரு தோஷமும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். பல காலமாக முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டினை முறையாக செய்யாததும் பித்ருதோஷம் ஏற்பட காரணமாகும். பித்ருதோஷம், பித்ரு சாபம் அப்படிங்கிறது அதற்கு முறையான பரிகாரங்கள் செய்தால் மட்டுமே அதில் இருந்து நாம நிவர்த்தி கிடைக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதனால குடும்பத்துல பிரச்சனைகளும் தொடர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பித்ருதோஷம் நீங்குவதற்கு மகாலயபட்சம் செய்யக்கூடிய முன்னோர் வழிபாடு மிகச்சிறந்த வழி அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்கள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது, அந்தணர்களுக்கு உணவு மற்றும் உடைகளை தானமாக வழங்குறது போன்றவை அதே நன்மைகளை நமக்கு ஏற்படுத்த வல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா பித்ரு தோஷத்தை நீக்கவும் பித்ரு சாபத்தில் இருந்து நாம் வெளிவரவும் இந்த மகாலயபட்ச அமாவாசை அப்படிங்கிறது நமக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்துகிறது. அப்படிப்பட்ட இந்த அமாவாசை அன்று பார்த்தோம் அப்படின்னா நாம் உணவு மற்றும் உடைகளை தானம் அளிக்கலாம். ஏழைகளுக்கு செருப்பு, விசிறி, போர்வை, உணவு உள்ளிட்டவை வழங்குறது முன்னோர்களினுடைய மனதை குளிர வைக்கும். இந்த தானங்களை அவர்களே மறைமுகமாக ஏற்றுக்கொள்வதா ஒரு ஐதீகமும் இருக்குங்க. இது தவிர பித்ருதோஷம் வேறு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா பலரினுடைய ஜாதகத்தில் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இருக்கிறது அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இப்படி பித்ருக்களினுடைய சாபம், பித்ருக்களினுடைய தோஷம் உள்ளவர்களுக்கு திருமணம் தாமதப்படுவது, திருமணத்தில் தடை, குழந்தை பாக்கியம் பெறறதுல தடை, சரியான நேரத்தில் எந்த சுபகாரியங்களையும் செய்ய முடியாம ஏதாவது தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். குடும்பத்தில் அமைதியற்ற நிலை, காரணமே இல்லாமல் பொருள் இழப்பு, நிம்மதியின்மை, வளர்ச்சியே இல்லாத நிலை, இது போன்ற விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பித்ரு தோஷம் எதனால ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னோர்கள் யாரென்றே தெரியாத போது அவர்கள் எதற்காக நமக்கு சாபம் கொடுக்கணும் அப்படின்னு பலரும் நினைக்கலாம். முன்னோர்களை சரியாக பராமரிக்காம கஷ்டப்பட்டு விட்டிருந்தா, தெரிந்தோ தெரியாமலோ அவர்கள் மனம் நோகும்படி நடந்திருந்தா, இறந்த பிறகு அவர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு கடன்களை முறையாக நிறைவேற்றாமல் விட்டிருந்தா, நம்முடைய பிள்ளைகள் நம்மை மறந்து விட்டார்களே என பித்ருக்களின் மனதில் ஏற்படக்கூடிய மனக்குறை, வருத்தமே நம்மளுடைய வாழ்க்கையில தோஷத்தை ஏற்படுத்தி பலவிதமான தடைகளை அது ஏற்படுத்திடும். மற்ற அமாவாசைகள்ல முன்னோர்களை வழிபட முடியல அப்படின்னாலும் மகாலயபட்ச காலத்துல முன்னோர்களுக்கு பிண்டதானம், சிரார்த்தம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். தினமும் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க எளிமையாக வீட்டிலேயே எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபடலாம். ஜாதகத்துல பித்ரு தோஷம் இருக்கிறவங்க மகாலயபட்ச காலத்துல தானம் செய்யறதோடு மட்டும் இல்லாம முன்னோர்கள் வசிப்பதாக சொல்லப்படக்கூடிய மரங்களை நட்டு அவற்றை முறையாக வழிபட்டு வந்தா முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து ஆசை வழங்குவாங்க. அப்படி முன்னோர்கள் எந்த மரங்களை எல்லாம் வசிக்கிறார்கள், அந்த மரங்களை எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா அரச மரம் அப்படின்னு சொல்லலாம். முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா அரச மரத்துல வசிப்பதாக ஐதீகம். இதனால வீட்டிற்கு அருகில அரச மரத்தை நட்டு வளர்க்கலாம். மரம் நட முடியாதவங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அரச மரத்திற்கு மகாலயபட்ச காலத்துல தினமும் தண்ணீர் ஊற்றி மரத்தடியில எள் வைத்து வணங்கி வந்தா முன்னோர்களினுடைய ஆசை கிடைக்கப் பெறுவீங்க. அதே மாதிரி அசோக மரம்.
அதே மாதிரி அசோக மரம். அசோக மரம் மகாவிஷ்ணு விரும்பி வாசம் செய்யக்கூடிய மரம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல முன்னோர்களும் வசிப்பதாக ஐதீகம். வீட்டிற்கு முன் அசோக மரத்தை நட்டு வைத்து வழிபட்டு வந்தா முன்னோர்களினுடைய மனம் மகிழ்ச்சி அடைவதுடன் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் உண்டாக பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆலமரம். ஆலமரம் முக்தியை தரக்கூடிய ஒரு மரம். அதனால ஆலமரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வழிபட்டா நம்மளுடைய முன்னோர்களினுடைய ஆன்மா மகிழ்ச்சி அடைந்து மோட்சத்தை பெறும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி வில்வ மரம் சிவபெருமானுக்குரிய மரமாக வில்வ மரம் கருதப்படுகிறது. சிவனுக்கு படைக்கும் வில்வத்துல திருமாலும் லக்ஷ்மி தேவியும் வாசம் செய்வதாக ஐதீகம். சிவ விஷ்ணு ஐக்கியமான மரம் அப்படிங்கிறதுனால வில்வ மரத்தை நட்டு வளர்த்தோம் அப்படின்னா முன்னோர்கள் மனமகிழ்ச்சி அடைவாங்க. அதே மாதிரி துளசி செடியையும் நாம சொல்லலாம். பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் பிரியமான செடிகள்ல ஒன்று துளசி. மகாலயபட்சத்தில் துளசி செடியை நட்டு வளர்த்தா பித்ருக்களின் அருளாசையுடன் தெய்வ அருளும் கிடைக்கப் பெறுவீங்க. வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் உண்டாக பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறாக நாம் பித்ரு தோஷத்துல இருந்து நீக்க மரங்களை நட்டு நாம வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலமா அதே நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒருவருடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் அவர்களுடைய கர்ம வினைகளே காரணமாக இருக்கும். ஒருவருடைய வாழ்க்கையில எந்தவித நன்மையும் நடக்காம அப்படியே நன்மைகள் நடக்கும் நேரத்துல ஏதாவது ஒரு தடைகள் ஏற்பட்டு தடங்களாகவே செல்கிறது அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்துல பித்ருதோஷம் இருக்கிறதா என்பதை பார்க்கணும். அப்படி பித்ருதோஷம் இருக்குமாயின் அவர்களின் வாழ்க்கையில எந்த நன்மையும் நடக்காது. அதற்கு முதல்ல அவர்கள் பித்ருதோஷத்தை நிவர்த்தி செய்ய வேண்டும். அதற்கு நாம ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னா அவருக்கு கண்டிப்பான முறையில் முன்னோர்களினுடைய ஆசிர்வாதம் பரிபூரணமாகவே வேண்டும். அப்படி முன்னோர்களின் ஆசிர்வாதம் பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க முறையா முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் வழக்கத்தை மேற்கொண்டு வருவாங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று இப்படி முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்பவர்களின் வாழ்க்கையில் எந்தவித தடைகளும் ஏற்படாது அப்படின்னு தான் சொல்லணும். தாய் தந்தை இழந்தவர்கள் தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. நம்மளுடைய மூதாதையர்களை நினைத்தும் நாம தர்ப்பணம் செய்யலாம். அவர்களின் பெயர்கள் தெரியாது, அவர்கள் யார் என்று தெரியாது அப்படின்னு நினைப்பவர்களும் பெற்றோர்கள் இல்லாமல் இருப்பவர்களும் தங்களுடைய வாழ்க்கையில தடைகள் ஏற்பட்டு இருக்குமாயின் அதற்கு பித்ருதோஷம் காரணமாக இருக்கும் அப்படின்னு கருதலாம். அப்படிப்பட்டவங்க தர்ப்பணம் கொடுக்க முடியாத சூழ்நிலையில இருந்தார்கள் அப்படின்னா அமாவாசை தினத்தன்று காலையில எழுந்து சுத்தமாக நீராடி காக்கைக்கு அன்னம் வைக்க வேண்டும். அப்படி காக்கைக்கு அன்னம் வைக்கும் போது அதில் சிறிது கருப்பு எள்ளை கலந்து வைக்கலாம். மேலும் பயன்படுத்தாத சுத்தமான தயிரையும் அதில் ஊற்றி வைக்க வேண்டும். இப்படி வைக்கிறதன் மூலமாக பித்ருதோஷத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறையும். அதோடு மட்டும் இல்லாமல் அன்று மாலை 6 மணிக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு செல்லணும். அங்கு செல்லும் பொழுது பெரிய அகல் விளக்கு ஒன்றை வாங்கி வைத்து கொள்ளுங்க. அந்த அகல் விளக்குல சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி திரி போட்டு சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி என் வம்சாவளியில் வந்த அனைத்து முன்னோர்களும் சாந்தி பெற வேண்டும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டு வர வேண்டும். இப்படி ஒவ்வொரு அமாவாசை தோறும் நாம் சிவன் பெருமான் கோவிலுக்கு சென்று தீபமேற்றி வழிபடுவதும் காக்கைக்கு அன்னம் அளிப்பதும், இயன்றவர்கள் அன்றைய தினத்தன்று மதிய வேளையில் வயதான முதியவர்களுக்கு அன்னதானம் வழங்குவது போன்ற செயல்களை செய்கிறதன் மூலமா பித்ருக்களால் ஏற்பட்ட தோஷம் படிப்படியாகவே நீங்க பெறும். மிகவும் எளிமையான இந்த பித்ரு தோஷ வழிபாட்டை மேற்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் நீக்கிக் கொள்ளலாம்.